தமிழகம் முழுவதும் கொரோனா இரண்டாம் அலையின் காரணமாக முழு ஊரடங்கு அமலில் உள்ள நிலையில் பசித்தால் எடுத்துக்கொள் பணம் வேண்டாம் என ஏழை மக்களுக்கு உணவளிக்கும் முகம் தெரியாத நபர் ஒருவர் துவக்கி வைத்த சமூக சேவைக்கு கை கொடுக்கும் வகையில் சில இளைஞர்கள் தங்களால் முடிந்த உதவிகளை ஏழைகளுக்கு செய்து வருகின்றனர். கோபிச்செட்டிப்பாளையம் பேருந்து நிலையத்தின் முன்பு அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் தன் சொந்த செலவில் வாடகைக்கு தள்ளுவண்டி ஒன்றை நிறுத்தி அதில் தினமும் 50 முதல் 100 ஏழைகளுக்கு பழங்கள், பிஸ்கெட் வகைகள், உணவுப் பொட்டலங்களை வைத்து அங்கு பசித்தால் எடுத்துக்கொள் பணம் வேண்டாம் என்ற பேனரையும் வைத்திருந்தார். கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் உணவின்றி தவிக்கும் ஏழை எளியோர் இந்த தள்ளுவண்டி இருக்கும் இடம் தேடி வந்து தமக்கு தேவையான உணவு, பழங்கள், தண்ணீர் போன்றவற்றை எடுத்துச் செல்கின்றனர். இந்த மகத்தான சேவையை கண்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள 10க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தாமாக முன்வந்து தங்களால் முடிந்த உணவுப் பொட்டலங்களை ஏழை எளியோருக்கு வழங்கி வருகின்றனர். இதனால் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு வரை 50 முதல் 100 நபர்களுக்கு வழங்கப்பட்ட உணவுப் பொட்டலங்கள் தற்போது 1000ஆக உயர்ந்துள்ளது. அது மட்டுமின்றி இரவு உணவும் தற்போது வைக்கப்படுகிறது. மேலும் கோபியில் 2வது கிளை தாலுகா அலுவலகம் முன்பு ஒரு தள்ளுவண்டியில் இலவசமாக உணவுப் பழங்கள் வைக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தியை அறியாமல் இருப்பவர்களுக்கு உதவும் விதமாக இளைஞர்கள் சிலர் உணவின்றி தவிப்போரை நேரடியாக தேடிச் சென்று உணவுகளை வழங்கி வருகின்றனர். கோபியில் ஒரு அடையாளம் தெரியாத நபர் எந்த சுய விளம்பரமும் இன்றி துவக்கி வைத்த இந்த சேவை தற்போது பல இளைஞர்களால் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. மனிதாபிமானத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இந்நிகழ்வு திகழ்கிறது.
ஐயா சாப்பிடுங்க பாருங்க.
நா நா நோ நா நா ஆனா நா நோ.